Hello friends, welcome to make it sweet. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான பிரண்டை ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க பிரண்டை. கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பிரண்டை ஊறுகாய். 2 கட்டு அளவுக்கு பிரண்டை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு எடுத்துக்காங்க. கையில் இது போல் எண்ணெயை தடவிக்காங்க, அப்போ தான் அரிக்காமல் இருக்கும் கையெல்லாம். இதில் இருக்கிற கீரையை கிள்ளிடுங்க, கீரை தேவையில்லை. கத்தியில் இது போல் கட் பண்ணி இப்படி இழுக்கும் போதே நார் வரும், அதை எடுத்துருங்க, அது தேவையில்லை. கையால் கூட உடச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்படி உடைக்கும் போதே 4 பக்கமும் உடச்சிட்டு எடுத்தால் ஈஸியாக எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற பிரண்டை எலசாக தான் இருக்குது எல்லாமே. நுனியில் இருக்கிறது கொஞ்சம் எலசாகவே இருக்கும், அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நார் இல்லைன்னா, நார் இருந்துச்சுன்னா 4 பக்கமும் கத்தியால் இப்படி கிழிச்சு இழுக்கும் போதே நார் வரும். அப்படி இல்லைன்னா இப்படி உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு இதில் நார் இருக்காது, அப்படியே சேர்த்துக்கலாம். இதே போலவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. பிரண்டை நல்லா க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கரண்டியில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொரியணும். அதே கரண்டியில் திரும்பவும் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாறணும், இல்லைன்னா கசப்பு எடுக்கும். இது ரெண்டுத்தையும் சூடு ஆறுனதும் மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 1/4 கப்புக்குன்னா கொஞ்சம் மிச்சமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும், கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ நாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பிரண்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பிரண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கலர் மாறணும், இந்த பச்சையே கலர் மாறிடும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. சூடு ஆறட்டும். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். சூடு ஆறிடுச்சு. புளியும் இதிலே சேர்த்து அரைச்சிக்கோங்க. 2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். மீதி இருக்கிறது அப்புறமா அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி திரும்பவும் நம்ம அதே கடாயிலே வதக்கி எடுத்த எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துக்கல. எண்ணெய் சூடாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் ப்ளைன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. கலருக்கோசரம் தான் அது, காரம் அந்த அளவுக்கு இருக்காது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. அரைச்சி வச்சிருந்த விழுது இப்போ சேர்த்துக்கோங்க. இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கின அப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுருளை வதங்கி வந்துச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பிரண்டை ஊறுகாய். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போதும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பிரண்டை ஊறுகாய். நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள்.